ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் திருமுறை நாயகனுடனாகிய திருமுறைநாதர் திருவடிகள்
போற்றி போற்றி.
அற்குருநாத பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
சிற்றம்பலம்.
அடுத்த பேஜ்.
எம்பிரான் வாயிலார் நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
சிற்றம்பலம். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றம் சோதி தொன்மகிழை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் மாறா அருளரன் தன்னை மன ஆலயத்துள் இருத்தி ஆரா அறிவாம் ஒளி விளக்கு ஏற்றி அகம் மலர்வாம் வீரா மலர் அளித்து அன்பு எனும் மெய் அமிர்தம் கொடுத்தான் மெய் அமிர்தம் கொடுத்தான் வீரார் மகிழையுள் வாயிலான் என்று விளம்புவதே வீரார் மகிழையுள் வாயிலான் என்று விரும்புவதே. திருச்சிற்றம்பலம். நம்ம நாயன்மார் அவதாரம் செய்த தலம் நமக்கு அருகாமையில் இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக ஒரு வாரமாவது ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது போய் வழிபாடு செய்தால் அந்த நாயன்மார் திருவருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைச்சி அவர் செஞ்ச தொண்டை நமக்கு சாமி கொடுப்பாருங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு. இது அனுபவத்தால் சொல்லுது. நான் அடியேன் ஒரு 10, 12, 13 வருஷம் முன்னாடி இந்த மங்கையர்க்கரசி அம்மையார் பிறக்காத முன்பு வந்து நம்ம திருநின்றவூர் பூசலார் நாயனார் தலத்துக்கு வாரம் வாரம் ஒரு முறை போகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாருங்க. வினை வசத்தால் சாமி ஒரு வினையால் ஒரு நோயை உண்டாக்கி, இந்த இருதய சம்பந்தமாக நோயை உண்டாக்கி அவர் நம்மளை ஆட்கொள்றது பாருங்க. பூசலார் நாயனார் தலத்திற்கு வாரம் ஒரு முறை செல்லு. வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆகுதோ இல்லையோ காலையில் எழுந்து கிளம்பிடுவோம்.
நாவுக்கரசருக்கு சூளையை கொடுத்தாரு.
அந்த அது நான் காலையில் எழுந்து கிளம்பிடுவோம். மதியம் வரைக்கும் இருக்கும் பூசை, எல்லா பூசையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் மதியம் வரும் கிளம்பி போயிடுவோம், கிளம்பிடுவோம். அப்போ அடியன்கிட்ட இந்த இருசக்கர வாகனம்லாம் இல்லை, மிதி வண்டியிலே வருவோம். ஆவடி வரைக்கும் அடியனும் அடியன் மனைவியாரும் வந்து வந்து மங்கையர்க்கரசியம்மன் பிறக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்பு வரைக்கும் அந்த திருக்கோயில் போனோங்க. அடுத்த வாரம் பிறக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வாரம் வரைக்கும் போயிட்டு இருந்தோங்கய்யா.
சைக்கிளில்
சைக்கிளில் வந்து அங்கே ஆவடியில் விட்டு ட்ரெயின் இறங்கி இங்கே எப்படி வேப்பம்பட்டு வருமோ அதே மாதிரி இந்த செயல் அப்போ நடந்தது. அது ஒரு பெரும் கொடை தான். கைலாயநாதருக்கு திருப்பணி அணிவிக்க நாயகை பணிச்சாருங்க. அந்த கைலாயநாதர் திருப்பணி அமைச்சு அங்கே ஒரு குடமுழுக்கு ஒரு கோயிலுக்கு திருப்பணி பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப அரிது. அதுவும் ஒரு ரூபாய் கூட கையில் இல்லாதவங்க போய் திருப்பணி பண்ணுறதெல்லாம் ரொம்ப அரிது. அப்பேற்பட்ட திருப்பணியை சாமி கொடுத்தாரு. கொடுத்து நல்லவனும் குடமுழுக்க செய்வோம் வாய்ப்பு கொடுத்தாரு. ஏன்னா பூசலார் நாயனார் வந்து எப்படி மனதால் கோயில் கட்டினார், நம்மளால் மனதால் கோயில் கட்டுறது ரொம்ப அரிது. அவர் செஞ்ச தொண்டு செய்ய முடியாது. ஆனால் அந்த தொண்டில் சிறு வாய்ப்பாக நம்ம கொடுக்குறாரு. அந்த தலத்துக்கு போய் நம்ம வழிபாடு செய்ய செய்ய கண்டிப்பாக அதே போல் மயிலையில் சென்று பெருமானை வழிபாடு செய்து வர வர வாயிலார் நாயனார் எப்படி இந்த மனசால மனதுக்குள்ளே மறவாமையில் அமைத்த மனக்கோயில் நிறுத்தி அறவாதிதனை நாண உலக்கி சுடரேற்றி இரவாத ஆனந்தம் என்னும் திருமஞ்சனம் மாற்றி அரவணாக்கு அன்பு அமைத்து அர்ச்சனை செய்வார்ல, அந்த அர்ச்சனையே சாமி பெருமான் நம்ம உள்ளத்துலேயும் புகழ்றாருங்க கூறுறாருங்க. அதுக்கு என்ன பண்ணாருன்னா பெருமான் முதல் திருஞான சம்பந்த புராணத்தை பாட வைக்கிறாரு. பிள்ளையார் தம்மை கரையில் வைத்து பிரிவு அஞ்சு தெள்ளி நீர் புகமாட்டார் தேவியோடும் திரு தோணி வள்ளலாரை எதிர்வணங்கி மணிவாவி உள்ளிழுந்து புக்கார் உலகுய மகப்பெற்றார். ஞானசம்பந்த புராணத்தை பாட வச்சு எப்படி ஞானசம்பந்தர் வந்து என் உள்ளம் கவர்ந்த பெருமான் இவனன்றே அப்படின்னு சொல்லிட்டு தோடுடைய செவியனினும் விடையேறி வந்து தூவென் மதிசூடி காருடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கல்வன் ஏழுடைய மலரான் முனைநாட் பணிந்தேத்த பீருடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே.
இல்லை, கல்வன்
ஏன்னா பெருமான் வந்து நம்ம உள்ளத்துக்குள்ளே வர்றது வந்து ரொம்ப அரிதுங்கய்யா, அரிது.
வர்றது ரொம்ப கஷ்டம்.
நம்ம சொல்லுவோம், நம்ம வந்து அகப்பூசை பண்ணுறோம், உக்காந்துட்டு நம்ம பெருமான் நினைக்கிறோம், நம்ம நினைப்போம். ஆனால் நினைவுகள்லாம் வேற எங்கேயோ போயிடும். ஆனால் பெருமானே தானே வந்து உள்ளத்தில் புகுந்த நினைவு தான் ஞானசம்பந்தர் சொன்னது ஐயா. ஞானசம்பந்தர் சொன்ன அப்படி பெருமானே தானே வராரு. ஆரணமும் உலகேயும் மீண்டருளி அனைத்தினுக்கும் காரணமான வளம் பெறும் திருவடிவான சீரணங்கு திளைமுழப்பா வல்லத்தை கரந்தருளி.
ம்.
என்னறிய சிவஞானத்தை சாமி குழைத்து கொடுக்குறார். என்னறிய சிவஞானத்தை குழைத்தருளி, என்னறிய சிவஞானத்தை குவி
உன்னடிசில் இது என ஊட்ட.
இன்னமுதம் குழைத்தருளி உன்னடிசில் இது என ஊட்ட.
இது என ஊட்ட உமையம்மை எதிர்நோக்கும் கண்மலை நீர் துடைத்தருளி கையில் பொன் கிண்ணம் அளித்து.
கண்மலர் துடைத்தருளி கையில்.
அதுபோல் அந்த ஞானசம்பந்த பெருமான் பாட பாட அந்த இது சாமி கொடுக்குறாரு. மனதுக்குள்ளே சாமி வராது. மயிலை போய் வணங்க வணங்க பெருமான் வந்து நாளும் நாம உட்காரவே முடியாதுங்க. ஒரு அரை மணி நேரம் உட்கார்றது ரொம்ப ரொம்ப கடினம்.
கஷ்டம்.
இருக்கிற பணியிலையும் பனி சூழல்லையும் அந்த இறைவன் தான் அந்த நேரத்தை நம்ம கொடுக்கணும். அது வந்து நம்ம அந்த தலத்துக்கு போக போக அந்த வாய்ப்பு சாமி நமக்கு கொடுக்குறாரு. உட்காந்து வீட்டில் அந்த புராணங்கள்லாம் பாடவும் சாமியே வந்து உள்ளே வந்து நின்று பூசை பண்ணிக்கிறாருங்க. அந்த அற்புதம்லாம் அந்த பூசை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த நாய்க்கு அதை கொடுத்துருக்காரு. அப்பேற்பட்ட மயிலாப்பூரோட சிறப்பை நமக்கு சேக்கிழார் பெருமான் 10 பாடல்களை சொல்லியிருக்காங்க. சொல்விலங்கு சீர் தொண்டை நன்னாட்டிடை மல்லல் நீடிய வாய்மை வலம்பதி பல்பெரும் குடி நீடு பரம்பரை செல்வம் மல்கு திருமயிலாப்பூரி. மயிலாப்பூர்னு ஒன்று நமக்கு ஞாபகம் வர வேண்டிய சிவனேசர் தான். ஏன்னா பெருமான், அந்த பெருமானை வந்து அவர் பண்ண தொண்டு பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப அரிது. இப்போவே மயிலாப்பூரில் நிறைய செல்வந்தர்களாக இருக்காங்க. ஆனால் அவரை விட செல்வந்தர்களாக இப்போ இருக்கலாம்.
இருக்காங்க.
ஆனால் அவர் பண்ண தொண்டாரும் பண்ணவே முடியாது. அப்பேற்பட்ட சிவனேசர் திருவடியும் அடியேன் வணங்கிறேன். அவருக்கு மகளாக பிறந்த பூம்பாவையார் திருவடியும் அடியேன் வணங்கிறேன். அம்மா போய் அவங்களோட இதை வச்சு அவங்கள போய் வழிபாடு செய்ய செய்ய அவ ஒரு உள்ளம் உருகுது பாருங்க, அப்படி உருகுதுங்க. திருஞான சம்பந்த பெருமான் பூம்பாவை அம்மையாரும் வழிபாடு செய்யும்போது அவ்வளோ உருகுது. வாயிலார் நாயனார் அதுக்கு பக்கத்தில் பாம்பன் சுவாமிகள் இருப்பாங்க.
ம்.
அவரை போய் வணங்க ஆரம்பிச்சதுலேருந்து அவரோட புராணங்களே அவரே பாட வைக்கிறாருங்க.
அண்டமா அவனியாகி அனைவரு பொருளாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என்னிசை போன்ற நின்ற எண்ணருளீசனான திந்திரத்தா சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்குன்னு சண்முக கவசத்தை பாம்பன் சாமிகள் போய் வணங்க அவர் பாட வைக்கிறாருங்க.
குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற இன்னருளீசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க.
இதெல்லாம் அவங்க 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 வணங்க வணங்க தான் அருளாளர்களை வணங்கி கொண்டே இருக்க வேண்டும், அடியார்களை வணங்கி கொண்டே இருக்க வேண்டும்.
அவங்க உள்ள வந்துடுவாங்க.
அப்போ தான் நம்ம இறைவனை பிடிக்க முடியும். அடியார்களையும் அருளாளர்களையும் வணங்காமல் நம்ம நேராக போய் இறைவனை பிடிக்கவே முடியாது என்பதற்கு உதாரணம் தான் சாமி அனுபவமாக கொடுக்குறாருங்க.
நிரப்பம்
ஒவ்வொரு அனுபவமாக கொடுத்தாரு. அங்கே போய் பார்க்கும்போது அந்த மயிலாப்பூர் தலத்தில் நடக்க எதுவுமே தெரியாது. போனால் நம்ம இறைவனே பிடிச்சிட்டு போனால் அங்கே நடக்கிற செயல்கள் எதுவுமே நமக்கு தெரியாது.
தெரியாது.
இறைவன் மட்டும் நல்லா தெரிவாருங்க. மட்டிட்டம் புன்னையும் காணல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலிச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திரபல் கணத்தாக்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவைன்னு சொல்லிட்டு அற்புதமாக இருக்கும்.
கட்டிட்டம் கட்டிட்டம்.
அப்புறம் ஐயா கற்பகாம்பா தாயோட கருணையை சொல்லவே தேவையில்லை. அப்படி சிறப்பான அந்த இடம், அப்பேற்பட்ட தொண்டை இது அமைஞ்சிருக்க இடம் தொண்டை நாட்டில். தொண்டை நாடு மிகவும் சிறப்புக்குரியது. அம்மா சொன்னாங்க, என்னறிய என்ன இயம்பிய இறைவர் தாம் விரும்பிய உண்மையாவது பூசணையாகும் என்ற உரைத்தருளி சொன்ன போல அற்புதமாக அந்த மயிலை தலத்தில் வந்து கற்பகாம்பால மயிலாக வந்து பூசை
எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனையாகும் எனும் அண்ணல்.
ஆமாம்
செய்த தலம் அது. அங்கேயோ அம்மை பூசை செஞ்சுருக்காங்க.
ஆமாம்
இதெல்லாம் என்ன பார்க்கணும்னா பெண்களும் பூசை செய்யலாம் என்றதை பல வருடங்களுக்கு முன்பே சாமி காட்டியிருக்காரு.
ஆ கொடுத்தாங்க.
ஆனால் இடைப்பட்ட காலத்தில் பெண்கள் கருவறைக்கு போகக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாமி அதையெல்லாம் நிறைய பேர் தடுக்கிறாங்க.
என்ன சொல்ல சொன்னார்?
தடுக்கலை, பெண்கள் தாராளமாக செய்யலாம்.
நம்ம போல போலாம் ஐயா.
அப்படி இல்லையா? அதுதான் இந்த பாரு ஐயா பாருங்க.
இல்லை, அபிஷேகம் பண்ணலாம், பிரசாதம்
அப்போ இந்த பகுதிவாய் பெண்கள்லாம் எவ்வளோ சிறப்பு பெற்றவங்க.
புண்ணியவான் புண்ணியவான்.
இந்த பகுதிவாய் பெண்கள்லாம் எவ்வளோ தவமுடையவர்கள்.
புண்ணியம் பண்ண
அவங்கெல்லாம் நாளும் திருக்கோயிலுக்கு வந்து அதற்குரிய தகுதியை பெற்றுக்கொண்டு அம்மாவுக்கு பூசை செய்யலாம், ஐயாவுக்கு பூசை செய்யலாம். எவ்வளோ பெரிய விஷயம்.
நல்ல வாய்ப்பு.
இது போல் அமையாதுங்க. ஐயா சொல்கிறாங்க பாருங்க, போகலான்னு சொல்லும்போது எவ்வளோ பெரிய அது கருணை. அந்த கருணையை எல்லாம் பெறணுங்க. பகுதிவாய் மக்கள்லாம் பெறணும்.
ஆசைப்படுறேன்,
எல்லாரும் வரணும், வந்து பெருமானுக்கு பூசை செய்யணும், அதுக்குரிய தகுதியை பெற்றுக்கொள்ளணும்.
செய்யணும். நான் சொல்றேன், வாங்க புது பண்ணுங்க, தீட்சை வாங்கிங்க. இல்லைன்னா தவம் இல்லை,
அது ஒன்று இருக்குது, தவம் வேணும் கண்டிப்பாக.
தவம் இல்லை, உண்மையாக தவம் இல்லை.
தவமுடைய உடைய தான் சாமி கொடுப்பாரு. அந்த காலத்துலேயே அம்மா வந்து பூசை செஞ்சு நம்மளை பூசை தான் செய்ய சொன்னாங்க.
ஆமாம்.
நீ வந்த வேலை இங்கே என்ன, பூசை செய்யறது தான். உன் உயிர் உயிர்வடையணும், நீ பூசை செய்யணும். வந்த வேலையை முதல் பணியே பூசையாக தான் இருக்கணும் ஐயா. வீட்டில் காலைல எழுந்தோமா, குளிச்சோமா, முதல் நம்ம பெருமானுக்கு தான் பூசை, அதுக்கப்புறம் தான் மற்ற பணியாக இருக்கணும். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, நேரம் இல்லை, கோயிலுக்கு போக நேரம் இல்லை, பூசை பண்ணுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்றாங்க. அது நேரத்தை வந்து நாம் விருப்பப்பட்ட சாமி கொடுப்பாருங்க. கண்டிப்பாக நேரம் நமக்கு வேணும், விருப்பப்பட்ட சாமி கொடுப்பாரு. இப்போ அடையெல்லாம் முன்னாடி இது போல் பணி செய்யும்போது போனதே இல்லையா, மயிலாப்பூர் கோயிலுக்கு போனதே இல்லை. ஆனால் இப்போ சாமி விருப்பப்பட்டேன், இவ்வளோ பெரிய நாயன்மார் அவதார தலத்தை இத்தனை நாள் பார்க்காம இருக்க சொல்லி.
24 மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் நமக்கு கிடைக்காதான்? கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்குங்க, அது விருப்பப்படணும்.
ஆனால் நம்ம.
அப்பேற்பட்ட தொண்டை நாடு.